தொடர்ந்து சற்று முன் கிடைத்த அண்மை செய்தியை பார்க்கலாம். பகல்காம் தாக்குதல் தொடர்பாக சுற்றுலா பயணிகளுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. பகல்காம் தாக்குதல் தொடர்பான கூடுதல் புகைப்படங்கள், வீடியோ இருந்தால் சுற்றுலா பயணிகள் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து கூடுதல் விவரங்களோ புகைப்படமோ அல்லது வீடியோ காட்சிகளோ இருந்தால் தங்களை தொடர்பு கொண்டு அது தொடர்பான தகவலை பகிர்ந்து கொள்ளுமாறு தேசிய புலனாய்வு அமைப்பு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இது தொடர்பான தகவல்கள் ஏதேனும் இருந்தால் nine six five four nine five double eight one six என்ற அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு அது தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளது. ஏற்கனவே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தேசிய புலனாய்வு அமைப்பு பெரும் அளவிலான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் கைப்பற்றி அது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும், தற்போது மேலும் அது தொடர்பான அதிக அளவிலான தகவல்களை திரட்ட முடிவு செய்திருப்பதாகவும், ஏனென்றால் மனித குலத்திற்கு எதிரான இந்த கொடூரமான தாக்குதல் தொடர்பான விசாரணையில் எந்த ஒரு சிறிய தகவல்களையும் விட்டுவிடக் கூடாது என தேசிய புலனாய்வு அமைப்பு முடிவு செய்திருப்பதாக தெரிவித்துள்ளது. எனவே அந்த அடிப்படையில் எந்த ஒரு சிறிய தகவலாக இருந்தாலும் அது தொடர்பான விவரங்களை தங்களை தொடர்பு கொண்டு பகிர்ந்து கொள்ளுமாறு தேசிய புலனாய்வு அமைப்பு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. தங்களை தொடர்பு கொள்பவரிடம் தேசிய புலனாய்வு அமைப்பை சார்ந்த ஒரு மூத்த அதிகாரி பேசுவார் எனவும், அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தேசிய புலனாய்வு அமைப்பிடம் அது தொடர்பான புகைப்படங்கள், தகவல்கள் மற்றும் காட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம் என தேசிய புலனாய்வு அமைப்பு தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.